வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு பெருங்குளம். இது பொட்டல் விளக்கு பக்கம். நாகர்கோயிலிருந்து வரும்போது Soorankudy, Soorankudy அடுத்து பொட்டல் விலக்கு, அதிலிருந்து பெருங்குளம். இது ஒரு 10 சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து ரெண்டு சைடு பாதை, கிழக்கையும் தெற்கையும் பார்த்து 5 சென்ட் 5 சென்ட் ரெண்டையும் சேர்த்து வந்து அவங்க ஃபவுண்டேஷன் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மெயினாக பார்க்கக்கூடியவங்க இந்த மாதிரி லேண்டுகளை பார்க்கலாம். ஏன்னா வந்து ரேட்டு குறைவு தான். இது வந்து இந்த ஏரியா வந்து பஞ்சாயத்தில் வரும். ஸோ எழுதுறதுக்கும் வந்து உங்களுக்கு குறைவாக தான் ஆகும். ஸோ இது வீட்டு மனை. இப்போ இந்த லேஅவுட்டில் வந்து பக்கத்தில் வீடுகள் வரல. பட் வந்து ரேட்டும் வந்து உங்களுக்கு ரீசனபிளாக தான் கேட்குறாங்க. டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா கிளியர் டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து ஓனர் பக்கம்தான். ஸோ எப்போ வேணாலும் நம்ம இடம் பிடிச்சிருந்து பேசணும் அப்படின்னா டைரெக்டாக போயே பேசலாம். ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு லேண்டை பார்க்கலாம். அதே மாதிரி சின்ன பிளாட்டாக வேணும் 4 சென்ட்டுனாலும் இதே லேஅவுட்டில் உங்களுக்கு ஒரு 4 சென்ட் பிளாட்டும் வந்து சேல்ஸுக்கு இருக்குது, அதுவும் பார்க்கலாம். அதே மாதிரி இது பக்கத்தில் பொட்டல், மணிக்கட்டி பொட்டலில் உங்களுக்கு 4 சென்ட் 5 சென்ட், அது இதோட விலை குறைவான பிளாட்டு. உங்களுக்கு பொட்டல் விளக்குலேருந்து உங்களுக்கு ஒரு நியர்பை தினத்தந்தி ஆஃபீஸ் அந்த சரௌண்டிங்ஸில் உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சினாலும் 3 சென்ட்டு ஒரு 12 லட்ச ரூபாய்க்குள்ளாடி வாங்கலான்னாலும் வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி பிளாட்டுக்கெலாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.